ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
அரசியல்வாதிகள் நல்லது செய்யறோம் நல்லது செய்யறோம்னு சொல்லிட்டு ஓட்டை வாங்கிட்டு போய் ஆட்சியில உட்காந்துடுறாங்க.
ம்.
இங்க இருந்து உலக அளவுலயும் சரி எங்கேயுமே மக்களுக்கு நல்லது நடந்ததே தெரியல.
ஆமா, ஆட்சியிலிருந்து கிளம்ப போறப்ப கூட குண்டை தூக்கி போட்டுட்டு கிளம்புறாங்க.
ம். ஆமா.
என்ன ஏதுங்கிறத ஷோக்குள்ள போய் விழா வரியா பாத்திரலாம்.
Okay,
Welcome to Imperfect Show. நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. தஞ்சாவூர் பக்கத்துல மல்லிப்பட்டினம்ங்கிற ஒரு பகுதி இருக்கு. அதுக்கு பக்கத்துல சின்னமனைங்கிற ஒரு ஏரியா இருந்திருக்கு. சின்னமனை ஏரியால முத்துவோட மகள் தான் ரமணி. இவங்களுக்கு இருபத்தி நாலு வயசு ஆகுது. இப்போ சுமார் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி தான் மல்லிப்பட்டினம் அந்த அரசு மேல்நிலை பள்ளியில தமிழ் ஆசிரியையா போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. இப்ப சின்னமனை பகுதியில் இருக்கிற மதன்குமார் மதன்குமார் ரமணிய ஒருதலை பட்சமா காதலிச்சாங்கன்னு சொல்லப்படுது. ரெண்டு பேரும் சேர்ந்து காதலிச்சாங்கன்னு சில பேர்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு காலையில என்ன நடந்திருக்குன்னா, மதன்குமார் அந்த மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலை பள்ளிக்குள்ளார போயிருக்காப்புல. அப்ப வந்து பதினோராம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருந்திருக்காங்க ரமணி.
ம்.
கிளாஸ்க்குள்ள வந்து என்ட்ரானவரு, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு நீ சொன்னியாமே, ஏன்னா நேத்து தான் அவங்க வீட்டின் சார்பாக மதன்குமார் வீட்டின் சார்பாக ரமணிட்டு போய் பொண்ணு கேட்டதா சொல்றாங்க. அது ரமணிக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்ட மதன்குமார் எங்க என்னை பிடிக்கலன்னு நீ சொல்லிட்டியாமேன்னு கேட்க, கிளம்புன்னு ஏதோ அவங்க வந்து சொல்ல, உடனே மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களை எடுத்து ரமணிய சரமாரியா வெட்டிருக்காங்க. மாணவர்கள் முன்னாடி, பள்ளியில படிக்கிற மாணவர்கள் முன்னாடி, பள்ளி வளாகத்துக்குள்ளார இந்த கொலை வந்து நடந்திருக்கு.
ம்.
ஆஸ்பத்திரி எடுத்து போறதுக்கு முன்னாடி இறந்து போயிட்டதா டிக்ளேர் பண்ணிருக்காங்க ரமணி. இது ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த சம்பவத்தை வன்மையா கண்டிச்சிருக்காரு. எந்தவித பர்சனல் பிரச்சனையா இருந்தாலும் அதை வந்து ஒரு பள்ளிக்கு வெளியே தான் வச்சு நம்ம பேசி தீர்த்திருந்திருக்கணும். அவங்க அதை பள்ளிக்குள்ள காட்டுனது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. அந்த மாணவர்களுக்கு உடனே லீவ் கொடுத்துட்டு அங்க வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து ஏற்பாடு பண்ண சொல்லி மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நான் உத்தரவிட்டிருக்கேன். தொடர்ந்து ஆசிரியர்கள் பணியிட பாதுகாப்புன்னு கேட்டுட்டு தான் இருக்காங்க. என்கிட்டே கோரிக்கை வந்துட்டு தான் இருக்கு. அதனால எங்களால என்ன முடியுமோ அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை நாங்க வந்து செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ஆமா, அது வந்து பள்ளிக்கு வெளியில நடந்திருந்தாலும் தவறுதான். இந்த மாதிரி விஷயத்தை ஏத்துக்க முடியாதுதான்.
ம்.
ஆனா ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. இந்த மாதிரி காதல் கொலைங்கிறதெல்லாம் நம்ம இப்ப அண்மையில கேள்விப்படாத ஒரு செய்தியா இருக்கு.
ஆமா.
அதுவும் பள்ளி வளாகத்துக்குள்ளே இந்த மாதிரி நடக்குதுங்கிறப்ப அதிர்ச்சியா தான் இருக்கு. நம்ம இந்த ரேஷன் கடையிலலாம் பொருட்கள்லாம் வாங்குறோம்ல, அந்த பொருட்கள் எங்கிருந்து வருது அப்படின்னா இந்தியாவின் பொது விநியோக திட்டம், பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டத்துல இருந்து தான் எல்லா மாநிலங்களுக்கும் வருது.
ம். ஆமா.
அந்தந்த மாநிலங்கள் வந்து மத்திய அரசாங்கத்திட்ட இருந்து வாங்கி மாநிலத்தில் இருக்கிற பல மாவட்டங்களுக்கும் பிரிச்சு கொடுத்து அங்கிருந்து ரேஷன் கடைக்கு வந்து நம்மளாம் வாங்குறோம். இது முறையா மக்களுக்கு போய் சேரவே இல்லைங்கிறத தரவோட வெளியாயிருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி அளவுக்கான தானியங்கள் மக்கள்கிட்ட போய் சேரலைன்னு சொல்றாங்க. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இதுல முப்பத்தி மூணு சதவீதம் போய் சேரல. அது முக்கியமான மாநிலங்கள்னு பாக்குறப்ப அருணாச்சல் பிரதேஷ், நாகாலாந்து, முதலிடம் பிடிச்சது உத்தரப்பிரதேஷ்.
ம்.
உத்தரப்பிரதேஷ்ல போய் சேரலைங்கிறாங்க.
சரி.
அந்த லிஸ்ட்ல தமிழ்நாடும் இருக்கு.
ஆமா.
சுமார் இருபது மில்லியன் டன் அளவுக்கு தானியங்கள் மக்கள்கிட்ட போய் சேரல அப்படின்னா நடுவில் இருக்கிற ஏதோ பெருச்சாளி எடுத்துட்டு போகுதுன்னு தெரியுது.
ம். அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு தமிழ்நாட்டுல மட்டுமே இழப்பு, வேற யாரோ சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது.
ம்.
இவ்வளவு பெரிய டிஜிட்டல் இந்தியான்னா சொல்றாங்க, இவ்வளவு உட்கட்டமைப்பு வசதிகள்லாம் ஏற்படுத்துறவங்களால இந்த அரிசியை இங்க இருந்து இங்க கொண்டு போய் இங்க மக்களை கொண்டு போய் சேருங்கப்பா அப்படிங்கிற ஒரு சிம்பிள் சிஸ்டத்தை இவ்வளவு நாள் வந்து உங்களால செய்ய முடியல அப்படின்னா இந்த நிர்வாகம் எப்படி வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
ஆமா, அன்புமணி ராமதாஸ் அறிக்கையெல்லாம் கூட வந்து கொடுத்திருக்காரு.
ஆமா, சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி இரண்டு லட்சம் டன் அரிசி மட்டுமே வந்து மக்கள்கிட்ட போய் சேரல.
ம்.
இதனால வந்து வேற யாரோ லாபம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க, அரசாங்கத்தினுடைய வரி வருவாயும் போகுது, மக்களும் வந்து அவங்களுக்கான உணவை வந்து பெறாம போய்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு.
நிச்சயமா. இப்ப நம்ம ரேஷன் கடையில வாங்குறப்ப சில பேர் பாம் ஆயில்லாம் வாங்க மாட்டாங்க.
ம்.
ஆனா மெசேஜ்ல தான் வருது. நீங்க சொன்ன டிஜிட்டல் இந்தியால பாம் ஆயில் வாங்கின மாதிரி கணக்கு அதுல இருக்கும்.
ஆ.
ஆனா என்ன பண்றாங்க, வெளியில போய் கள்ளச்சந்தையில விக்கிறாங்கிறது நமக்கே தெரியுது.
தெரியுது. நிறைய நேரம் வந்து இல்லவே இல்லைன்றுவாங்க, எந்த பொருளுமே வரல, அடுத்த வாரம் வாங்க, அடுத்த வாரம் வாங்கன்னு.
ம்.
இப்ப நீங்க அடுத்த வாரம் வாங்கன்னு சொன்னீங்கன்னா என்ன ஆகும்? வரவே மாட்டீங்க, ரெண்டு வாரம் பார்த்துட்டு.
ம்.
அப்படியே அந்த பொருட்களை எல்லாம் வெளியே விற்கிறதுன்னு நிறைய இடங்கள்ல ஓட்டை இருக்கு.
ஆமா, ஏன்னா அது டைரக்டா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள்லாம் பயன்படுறது அந்த ரேஷன் கடையில தான். அதுலயே இவ்வளவு கோல்மால் பண்ணாங்கன்னா வேற எதுலலாம் பண்ண மாட்டாங்க.
உம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பான வழக்க தமிழ்நாட்டு சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வழக்க CBI விசாரணைக்கு மாத்திருக்கு சென்னை உயர்நீதிமன்றம்.
ம்.
அதிமுக, பாமக, பாஜக இவங்கெல்லாம் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க இது சிபிசிஐடி விசாரணைக்கு எதிராக.
ம்.
ஏன்னா திமுகவினுடைய ஆளுங்கட்சியினுடைய நிர்வாகிகளும் இந்த வழக்குல வந்து தொடர்பு இருக்கு, அவங்க மேல சரியான நடவடிக்கை எடுக்கணும்னா இந்த வழக்கை வந்து CBI விசாரிச்சாதான் சரியா இருக்கும்னு சொல்லி அவங்க வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்.
தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி சிலரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அந்த மெத்தனால் சப்ளை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு பின்னாடி காரணியா இருக்கிறவங்களை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த வழக்கு தொடர்ந்தாங்க. இப்போ அது வந்து CBI கைக்கு போயிருக்கு.
ம். ஏன்னா நிறைய அரசியல்வாதிகளுக்கு அதுல தொடர்பு இருக்குன்னுலாம் சொல்லப்பட்டது. ஆனா அரெஸ்ட் ஆனது என்னமோ அந்த சப்ளையர்ஸ் மட்டும் அரெஸ்ட் ஆயிருக்காங்களே தவிர, ஏன்னா வந்து காலங்காலமா கள்ளக்குறிச்சியில நடந்துகிட்டு இருக்குன்னு வேற இதை சொல்றாங்க.
ம். ஆஹ். ம்.
இறந்து போனது பத்து பேரோ பாஞ்சு பேரோ கிடையாது, ஐம்பது பேருக்கு மேல அறுபத்தி ஒன்பது பேர் கிட்டத்தட்ட வந்து இறந்து போயிருக்காங்க.
கண்டிப்பா. அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்திலேயே வச்சு காய்ச்சி இருந்திருக்காங்க.
ஆமா, கேட்டா உங்களுக்கு யாருக்குமே வந்து தெரியாததான்.
ம். தெரியலங்கிறாங்க.
இப்ப நம்ம சொன்னோம் ரேஷன் கடையில கடத்தப்படுறது தெரியாதுங்கிற மாதிரி கள்ளச்சாராயம் ஆறாவணும் தெரியாம உட்காந்துருந்தாங்கன்னா அவங்கள என்ன வகையான அதிகாரிகள்?
அந்த ஆமா.
அவ CBI விசாரணை தான் வேணும், உண்மை என்னங்கிறது தெரிஞ்சா நல்லதுதான்.
தெரியும்.
எல்ஐசி இணையதளத்தை நேற்று பயன்படுத்த போனவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல இருந்து போனவங்களுக்கு, ஏன்னா முழுக்க முழுக்க இந்தியில இருந்தது, அதுல ஆங்கிலம்ங்கிறது இருக்கு.
ஆ.
அந்த ஆங்கிலங்கிறதே ஹிந்தியில தான் கொடுத்துருந்தாங்க.
ஐயா, அது என்ன டிசைன்ல இருக்குன்னு தெரிஞ்சுங்கன்னா தான் நம்ம போய் பார்க்க முடியுமா அப்ப?
அதுக்கு ஹிந்தி படிச்சிருக்கணும்ல நீங்க.
ஓஹோ, அப்ப நான் எனக்கு ஹிந்தி தெரியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க அதுல எல்ஐசில எனக்கு பாலிசி போட்டீங்களா?
இது பாலிசி தான் வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் நாங்க ஹிந்தி படிக்க சொல்லுவோம்.
ஆ.
தண்டனை பாருங்க எங்களுக்கு பாலிசி போட்டதுக்காக.
என்னங்கய்யா இது? அதான். ம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காரு. இது வந்து இந்தி திணிப்பு தான், எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படிலாம் வந்து பண்ணுவாங்க ஒரு பொதுத்துறை நிறுவனத்திலேயே மத்திய அரசாங்கம்.
ம். ம்.
இந்த மொழி கொடுங்கோன்மையை நான் எதிர்க்கிறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா.
முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தாண்டி எதிர்கட்சி தலைவர், மதிமுக தலைவர்.
பொதுச் செயலாளர் எல்லாருமே எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நீங்க அங்கெல்லாம் வந்து இந்திய திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இது வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, எல்லாமே வாங்க கடித போக்குவரத்து ஏதாவது நான் மத்திய அரசுக்கு எழுதுனா அதுவும் ஹிந்தியில தான் வருது எனக்கு ரிப்ளை, இதான் இன்விடேஷன் அனுப்பினாலும் ஹிந்தியில அனுப்புறீங்க.
ம்.
இப்ப எல்ஐசி கோடிக்கணக்கான மக்கள் அந்த நிறுவனத்து மேல நம்பிக்கை வச்சு போட்டிருக்காங்க, அதையும் நீங்க ஹிந்தியில போட்டீங்கன்னா இது என்ன நியாயம், இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு அவரும் பேசியிருக்காரு.
ம். ம்.
ஆனா இப்போ வந்து என்ன சொல்றாங்க, அது ஒரு டெக்னிக்கல் கிளிச் ஆயிருச்சு, நாங்க அதை சரி பண்ணிட்டோம், இப்போ வந்து நீங்க இங்கிலீஷ்லயே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ மாத்தி வச்சிருக்கா சொல்றாங்க.
ஏன் டெக்னிக்கல் கிளிச் ஆயிடுச்சுன்னா ஏன் தமிழ்ல கிளிச் ஆகாதா, ஏன் ஆ-, ஆங்கிலத்துல கிளிச் ஆகாதா, இல்ல வேற மொழியில எதுவும் கிளிச் ஆகாதா, இந்தியில மட்டும் தான் கிளிச் ஆகுமா?
ஆகலாம். உம் ஆமா
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மணிப்பூர்ல அமைதி திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம்லாம் கொடுக்குறாரு மத்திய அரசுக்கு.
ஆமா
தேசிய அரசியல்லையும் இருக்கே நாடு அப்படின்னு காட்டிக்கிறாரு.
சரி, இருந்தென்ன போதும், இங்க ஏதாவது இருக்கணுமே.
இங்கதான் என்ன பண்ணிருக்காரு, முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலர் எல்லாத்தையும் முடுக்கிவிட்டு பல வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருக்காராம். அஹ் திண்டுக்கல், திருச்சி நிறைய ஏரியாக்கள் எல்லாம் மீட்டிங் எல்லாம் போட்டு முன்னாள் அமைச்சர்கள் மாவட்ட செயலர் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல திண்டுக்கல்
என்னது கட்சி எங்க இருக்குன்னு தேட சொல்லியிருக்காரா? என்ன சொல்லியிருக்காரு?
அந்த வாக்காளர் பட்டியல நிறைய பேர் வந்து இணைக்கணும், யாராவது இறந்து போயிட்டா அவங்க வந்து நீக்கணும், கட்சி வந்து வலுப்படுத்தணும், அந்த ஆய்வு குழுவெல்லாம் வந்து வேற போட்டிருக்காருல்ல, அது ஒரு பக்கம் அவங்க வந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் தொண்டர்கள் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுல பேசினா திண்டுக்கல் சீனிவாசன் நமக்கு தெரியும், ரொம்ப ஒரு வெள்ளந்தியான மனிதர், உண்மையை போட்டு உடைச்சிருவாப்புல.
ஆமா.
ஆஹ் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாருன்னா, பாருங்க கூட்டணி வைக்கிறது காசெல்லாம் கேக்குறாங்கங்க, ஐம்பது கோடி அறுபது கோடி எல்லாம் கேக்குறாங்க.
ம். ஓ.
அப்ப கூட்டணி காசு கொடுத்துட்டாங்கிறத டிக்ளேர் பண்ணியிருக்காரு.
ஆஹா.
ஏன்னா அதிமுகவுடைய பொருளாளர் அவருதான், அவர் கேட்காம யாரும் காசெல்லாம் அப்டேட் பண்ண முடியாது, எடுக்க வந்து முடியாது.
ஆகா, எத்தனை சூட் கேஸ்ன்னு தெரியலையே.
எத்தனை பேர் கொடுத்தீங்க? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேமுதிக கூட கூட்டணி வச்சீங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேமுதிக வச்சிருக்கீங்க.
ம். ம். ஆமா, முன்னாடி பாமகவோடலாம் கூட்டணி வச்சிருந்தாங்க.
ஆஹ்
அப்ப எதிர்கட்சி எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க, சூட் கேஸ் கொடுத்து நீங்க வந்து கூட்டணி அமைச்சிட்டீங்கன்னா. அப்ப அதெல்லாம் உண்மைதானா
ஆஹ் அப்ப அவங்க மட்டும் நம்ம யோகியம்லாம் சொல்லிட முடியாது. பட் இவரு சொல்றாரு, டிக்ளேர் பண்றாரு.
சொல்றேன். ம்.
அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, நான் ஏதாவது வேலை சொன்னோம் அப்படின்னா காசு கேக்குறாங்க கட்சிக்காரங்க, பணம் பணம்ங்கிறாங்க.
ஆ. ம்.
இந்த பரஞ்சோதி உனக்கு வேலை சொன்ன என்னப்பா பண்ணிருக்கேன்னு கேக்குறாரு அங்க இருந்த ஒருத்தர் நிர்வாகியை பார்த்து.
ஆ.
அவர் நான் வட்டத்துல சொல்லிட்டேங்கிறாரு.
ஆ.
ஆமா, நான் உங்ககிட்ட சொல்லுவேன், பகுதியில சொல்லுவேன், பகுதி வ-, வட்டத்துல சொல்லுவாங்க. அப்புறம் யார்தான் இங்க வேலை பாக்குறது?
ஆ.
யாருமே வேலை பார்க்கலன்னா என்ன பண்றது? எடப்பாடி ஐயான்னு உத்தரவு போட்டுக்கிட்டே இருக்காரு.
ம்.
எடப்பாடி ஐயா சொல்ற வழியில நம்ம எல்லாம் பயணிக்கணும். எடப்பாடியார் ஐயா எடப்பாடி ஐயான்னு சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கவங்க யாரும் பெருசா கண்டுக்கிட்ட மாதிரி தெரியல. ஃபுல் ஃபன் ஸ்பீச்சா இருக்கு தலைவா, சூப்பர் தலைவான்னு இருந்தாங்க திண்டுக்கல்ல.
உண்மையாவே நேர்மையான மனிதர். ஒருவேளை நடக்கலன்றதை மட்டும் அழுத்தமா சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா.
அதே மாதிரிதான் கே பி முனுசாமி சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது வாழ்வா சாவா தேர்தல்.
ம்.
முன்னாடிலாம் அதிமுக இல்லைன்னா திமுக, நம்ம தோத்தாலும் அடுத்த தடவை நமக்கு ஆட்சி வந்துடும்னு ஒரு நம்பிக்கை இருக்கும்.
ம்.
ஆனா இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நிறைய சின்ன சின்ன கட்சிகள் நிறைய வந்துட்டாங்க. நம்ம கொஞ்சம் அசந்தோம்னா அவங்களா மேல போயிருவாங்க.
ம்.
அதனால க-, இந்த முழு உழைப்பை போட்டு இந்த தேர்தலை நம்ம எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ட்டு கே பி முனுசாமி பேசுறாரு.
ம். இல்ல, இவங்கெல்லாம் வெளிப்படையா பேசுறதே அவங்க மன ரீதியா உடஞ்சு போயிருக்காங்கிறது தெரியுது, நம்பிக்கையின்மையோட தான் இருக்காங்க அப்படிங்கிறதும் புரியுது.
ம். ஆ.
அதே மாதிரிதான் தங்கமணி முன்னாள் அமைச்சர், முக்கியமான பொறுப்புல எல்லாம் இருந்தவர். அவர் திருச்சியில பேசுறப்ப என்ன சொல்றாரு, வேட்பாளர் ஒருத்தரை நாங்க போட்டோம்னா அதுக்கு நீங்க முழுசா எல்லாரும் ஆதரவு தர்றது கிடையாது, அதற்கு எதிர்கோஷ்டியா ஃபார்ம் பண்ணிட்டு அவர் தோக்கடிக்கிற வேலையெல்லாம் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எல்லாம் எதிர்கட்சி தான் அப்படின்னு அவரும் உடச்சு விடுறாரு.
ம். ம். ஆ.
அதே மாதிரி பாருங்க, நான் பேச வர வரைக்கும் உங்க யாருக்குமே உட்கார்ந்து யாருமே பொறுமை கிடையாது, அதை கவனிக்கணுங்கிற எண்ணம் கூட கிடையாது, கொஞ்சம் கவனிங்க, இங்க வந்தீங்கன்னா கட்சியை பலப்படுறதுக்காக நாங்க இங்க பேசிட்டோம், கவனிங்க அப்படின்னு கெஞ்சுறாருங்க அவரு.
ஓ. ம். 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 என்ன இப்படி ஆகி போச்சு. ஆனா மாறி மாறி உண்மையை பேசுற இந்த தெய்வங்களை வந்து என்னன்னு சொல்றது.
அதாவது விஜய் வந்து என்ட்ரிக்கு அப்புறம் ஒரு மாதிரி அதிமுக வந்து புலம்பல் ஸ்டேஜுக்கு போயிட்டு ஃபுல்லா புலம்பல் மூடலே இருக்காங்க.
ம். ஆமா, ரெண்டு நாள் முன்னாடி அறிக்கை வேற விட்டாரு, அதிமுகவுக்கும் எங்களுக்கும் கூட்டணி அப்படிங்கிற தகவல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால வந்து இன்னும் இருந்த கொஞ்சம் நம்பிக்கையும் வந்து அவங்களுக்கு போயிருச்சு போல இருக்கு.
கரெக்டு.
ம்.
அப்பதான் ரொம்ப அதிகமாகிதுல புலம்பல் சத்தம்.
மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. மகாராஷ்டிராவில மூணு மணி நிலவரப்படி நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குப்பதிவாகி இருக்கு.
ம்.
அஹ் ஜார்க்கண்ட்ல அறுபத்தி ஒரு சதவீதம் பதிவாயிருக்கு. மகாராஷ்டிராவில வழக்கத்தோட இது வாக்குப்பதிவு அப்படிங்கிறது இந்த டைமுக்கு வந்து கம்மி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இன்னும் நம்ம ஷோ முடிக்கிற நேரத்துல வந்து என்ன அப்படின்றது ஒரு ரிசல்ட் தெரியும், ஒரு அஞ்சு ஆறு மணி போல.
ஆமா.
ஸோ அதை வந்து நம்ம அடுத்தடுத்த இதுல நம்ம சொல்லுவோம்.
நம்ம நாளைக்கு வந்து பேசுவோம்.
ம்.
மகாராஷ்டிரா மாநிலத்துல சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுனால ஒட்டுமொத்த இந்தியாவே பங்கு சந்தை லீவ் கொடுத்து வச்சிருக்காங்க.
ஆமா.
அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தேர்தலா பார்க்கப்படுது.
ம்.
ஆனா இருக்க மக்கள் பாத்தீங்களா ஆர்வமே இல்லாம போய் வாக்களிச்சுட்டு இருக்காங்கிறது தெரியுது.
என்ன நமக்கு லீவு கிடைச்சா போதும்னு இருக்காங்களான்னு தெரியல.
ஆஹ் இன்னொன்னு என்னன்னா, கடந்த பத்து நாட்களாக முக்கியமான நாளிதழ்கள் எல்லாத்துலயுமே பாஜக முதல் பக்க விளம்பரம் எங்களுக்கு வாக்களிங்கன்னு.
ம்.
அப்படி கூட பரவாயில்ல, இன்னொரு முழு பக்க விளம்பரத்தை கொடுத்து காங்கிரஸுக்கு வாக்களிக்காதீங்கன்னு முழு பக்க விளம்பரம் பத்து பத்து நாளா.
ம், ம்.
இதெல்லாம் தனி என்னன்னா, நேற்று ஒருத்தர் மாட்டியிருக்காரு, பாஜகவுடைய தேசிய செயலாளர் வினோத். இவர் என்ன பண்ணிருக்காரு, ஹோட்டல்ல உட்காந்து ஏதோ பணத்தை வச்சு பட்டோடா பண்றாங்கன்னு சொல்லிட்டு பகுஜன் விகாஸ் அகாடிக்கு வந்து தகவல்லாம் போயிருக்கு. அதோடைய தலைவர் காவல்துறையில வந்து புகார் கொடுத்தது மட்டும் இல்லாம காவல்துறையை கையோட கூட்டு வந்திருக்காரு அந்த ஹோட்டலுக்கு.
ம். நாங்க சொன்னாதான் நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, கையோட கூட்டு போய் காட்டுறோம்.
அப்புறம் வந்து தேசிய செயலாளர் வினோத் வந்து முற்றுகிட்டு இருக்காங்க பகுஜன் விகாஸ் அகாடி தொண்டர்கள்.
அப்புறம் வந்து காவல்துறை செக் பண்ணி பார்த்ததுல ஒன்பது லட்ச ரூபா பணம்லாம் இருந்திருக்கு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா வினோத் வந்து, இல்ல இல்லைங்க, நான் வந்து கட்சிக்காரங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ட்ரைனிங் எப்படி பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்ட்டா?
இல்ல இல்ல நாளைக்கு வந்து வாக்குப்பதிவு நடக்க போகுது, எப்படிலாம் நான் பாதுகாப்பா இருக்கணும்னு தான் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆ. ம்.
என் மேல இந்த மாதிரிலாம் பழியெல்லாம் போடாதீங்க, நான் வந்து தூய்மையான கட்சியில வந்திருக்கேன்.
அப்- அப்ப அந்த ஒன்பது லட்சம் வேற யாருதோவா?
அந்த ஒன்பது லட்சம் கை செலவுக்கு வச்சிருந்தேன் நினைக்கிறாரு. ஒன்பது லட்சம் கை செலவுக்கு வச்சிருப்பாங்களா?
ஓ. ம்.
வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க, பார்ப்போம் நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நடுநிலையா, ரொம்ப சென்ட்ரல்ல இருந்து எந்த பட்ச எந்த வித பாகுபாடு இல்லாம பாரபட்சம் இல்லாம ஏதாவது வார்த்தை இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம்.
ஆமா,
அந்த மாதிரி செயல்படுற ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து நிச்சயம் சிக்கிடுவாங்க.
குறைஞ்சது பத்து வருஷத்துல நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு நம்புவோம்.
ஆ, கம்மியா சொல்றீங்க.
அது அப்படி அதுவே கம்மியா?
போலின்னா எந்த மாநிலம் உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வருது?
போலி போலி ரிலேட்டடா நிறைய நியூஸ் வந்து குஜராத்ல இருந்து தான் வருது. குஜராத் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
ஏன்னா போலி மனிதர்கள் அங்கதான் நிறைய பேர் இருக்காங்களா?
ரைட், நீங்க அப்படி வரீங்களா?
என்னன்னா போலி நீதிமன்றம் சமீபத்துல பார்த்தோம், போலி ஐஏஎஸ் அதிகாரிகள், போலி ஐபிஎஸ் அதிகாரிகள், போலி அரசு அலுவலகமே பார்த்தோம் குஜராத்ல.
போலி பேங்க்கு.
ஆஹ் அந்த வரிசையில் இப்ப இடம் பிடிச்சிருக்கு போலி multi-specialty hospital. இதுக்கெல்லாம் ஜோரா கை தரணும்.
ஓகே,
குஜராத்ல ஆண்டு ஆண்டு
அதாவது போலி மருத்துவ போலி மருத்துவர்கள் அங்கங்க எங்கேயாவது இருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. multi-specialty hospital கட்டாங்க.
ஆமா, ஐந்து போலி மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து multi-specialty hospital கட்டி அது திறப்பு விழாவுக்கு சூரத்துல தான் நடந்திருக்கு.
ம்.
இந்த சூரத்துடைய முனிசிபல் கமிஷனர் வரப்போறதா இந்த நோ துண்டு நோட்டீஸ் துண்டுல எழுதிருக்காங்க.
ஓகே.
அது மாதிரி போலீஸ் கமிஷனர் வரப்போறதா எழுதிருக்காங்க.
ம். ம்.
இந்த நோட்டீஸ் துண்டு அப்படியே பறந்து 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 போய் போய் கமிஷனர் அலுவலகத்துக்கே போயிருக்கு.
ஆ.
நம்ம இந்த மாதிரி அழைப்பு நம்ம யாரும் கொடுக்கவே இல்லையேன்னு செக் பண்ணி பார்த்ததுல அஞ்சு பேர் சேர்ந்தா அந்த multi-specialty hospital ல உருவாக்க முயற்சி பண்ணிருக்காங்க.
ஆ.
கட்டியெல்லாம் முடிச்சு எல்லாத்தையும் வாங்கி எல்லாம் போட்டுருக்காங்க. பார்த்ததுல அதுல ஒருத்தரே போலி மருத்துவர்னு சொல்லிட்டு கேஸ் தான் அவர் மேல இருக்கான்.
ம்.
அவரு தில்லாருடைய பேர்லாம் கொடுத்துருக்காப்புல, டாக்டர் என் பேரு தான் வாங்க சிகிச்சை வாங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா என்ன ஒரு நன்மைன்னா, குஜராத்ல எப்பயுமே வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சுதான் கண்டுபிடிப்பாங்க அதை.
ம்.
போலி ஒரு பேங்க் இருக்கு, போலி அரசு அதிகாரிகள் இருக்காங்க. ஏன்னா அந்த போலி அரசு அலுவலகத்துக்கு உண்மையான அரசு அலுவலகத்துல இருந்து பணமே அனுப்பிச்சுட்டு இருந்துருக்காங்க. அந்த அளவுக்கு நடந்திருக்கு.
ஆமா.
ஆனா இது ஒரே நாள்ல கண்டுபிடிச்சாங்கிறது நமக்கு ஒரு ஆறுதலா இருக்கு.
ஆமாப்பா. குஜராத்ன்னோட எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வர் ஆனந்திபென் பட்டேல் இப்போ அவங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுநரா இருக்காங்க.
இந்த மாதிரி போலி எல்லாம் ஒழிக்கணும்னு உத்தரவு போட்டுருக்காங்களா?
அவங்க அதான் அவங்க புதுசா ஒண்ணு வந்து சொன்னாங்க பாருங்க, அது இதோட ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு.
அதாவது ம்.
இந்த விமானத்தை கண்டுபிடிச்சது ரைட் சகோதரர்கள் கிடையாது, இந்தியாவுல இருந்த பரத்வாஜ முனிவர் அவர் தான் வந்து
ம்.
பரத்வாஜ் முனிவரா?
கண்டுபிடிச்சாரு. ஆமா, அவர் தான் வந்து வேத காலத்திலே அதை கண்டுபிடிச்சாரு.
ம்.
இன்னைக்கு என்னவோ ரைட் சகோதரர்கள் அதை ஏதோ பேட்டர்ன் வாங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, வேத காலத்துல கண்டுபிடிச்சாங்களா அவங்க?
ஆமா ஆமா, அப்பயே கண்டுபிடிச்சிட்டாராம். அது போக கும்பகர்ணன் இருக்காருல்ல, கும்பகர்ணன் நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
ம். ம்.
நல்லா படுத்து தூங்குவாரு.
தூக்கம், கொரட்டை, தூக்கம்.
ஆஹ் ஆக்சுவலி அவர் தூங்க மாட்டாராம்.
ம்.
ஒரு ரகசியமா ஆறு மாசம் எங்கேயோ போய் உட்காந்துக்கிட்டு ஆயுதங்கள் தொடர்பான ஆராய்ச்சி எல்லாம் பண்ணுவாராம்.
ம்.
அது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் ராவணன் வந்து அவர் தூங்குறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாருன்னு ஒரு கதையை சொல்றாங்க.
பாருங்க, இவங்கதான் குஜராத்தோடைய முதல்வரா இருந்திருக்காங்க.
ஆமா, இப்போ உத்தரப்பிரதேசத்தினுடைய ஆளுநரா இருக்காங்க.
சிறப்பு, ஜோரா கைத்தட்டுவோம். சூப்பர்.
ஓகே, ரஷ்யா Ukraine போர் ஆயிரம் நாளை வந்து தாண்டிருச்சு. இந்த நிலையில Ukraine க்கு அமெரிக்கா தங்களுடைய அட்டாக் எம்எஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ஏவுகணையை பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு ஜோ பைடன். ரெண்டு மாசம் தான் இருக்கு அவர் இன்னும் பதவி விட்டு விலகிறதுக்கு, அதுக்குள்ள இந்த அறிவிப்பை கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இந்த அனுமதி கொடுத்தது ஏன் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுதுன்னா, ரஷ்யா என்ன சொல்லியிருந்தாங்க, அமெரிக்காவோட ஏவுகணை Ukraine மூலமா எங்க நாட்டுல வந்து விழுந்துச்சுன்னா அது அமெரிக்காவும் அந்த நேட்டோ படைகளும் டைரக்டா போர்ல இறங்குனதுக்கு சமம், அதனால நாங்க கடுமையான பதிலடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
இவங்களும் ஒரு மார்ச் மாசமே அந்த அணு ஏவுகணையை வந்து Ukraine கொடுத்துட்டாங்க. ஆனா அனுமதி மட்டும் கொடுக்காமயே இருந்தாங்க. இப்போ இவர் கிளம்ப போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவசர அவசரமா அனுமதி கொடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ம்.
Ukraine உம் இப்ப அந்த ஏவுகணையை வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இவரு Putin என்ன சொல்றாரு, எந்த ஒரு அணு ஆயுதத்தின் வச்சிருக்கிற ஒரு நாடும் அதை சப்போர்ட் பண்ற ஒரு நாடு எங்க மேல தாக்குதல் நடந்துச்சுன்னா நாங்க எங்களுடைய நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டதா நினைச்சு உடனடியா அணு ஆயுதத்தை தான் நாங்களும் பயன்படுத்த ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவை ரஷ்ய அரசாங்கம் சார்பில் Putin வெளியிட்டிருக்காரு.
ம். ஆமா, சர்வதேச வி-, விதிமுறையே இருக்கு.
ம்.
ஏதோ ஒரு நாடு அணு ஆயுதம் வச்சிருந்தா போர் நடக்கிற பட்சத்துல அணு ஆயுதம் இல்லாத நாட்டுல போர் தொடுக்கிறப்ப அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது.
ம். ம்.
பட் ஆனா அணு ஆயுதம் இல்லாத நாட்டுக்கு அணு ஆயுதம் இருக்கிற நாடு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா, அந்த நாட்டோடைய குண்டு இந்த நாட்டுல இருந்து விழுந்துச்சுன்னா பயன்படுத்தலாங்க சர்வதேச விதியா இருக்கு.
ம். இருக்கு.
அதை பயன்படுத்தி தான் Putin வந்து இப்ப நாங்க அணு ஆயுதத்தை பயன்படுத்த போறோங்கிற மாதிரி சொன்னதே உலக லெவல்ல ஒரு ஷாக்கிங்கான செய்தி தான் பார்க்கப்படுது.
கண்டிப்பா.
ஏன்னா நாகரிகமான காலகட்டத்துல ஒரு டிஜிட்டல் யுகத்துல ஏ யுகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம பேசிக்கிட்டு இருக்க சமயத்துல காட்டு முராண்டித்தனமா நான் வந்து அணுகுண்டை போட்டு நான் வந்து ஒழிப்பேன் அப்படின்லாம் பேசுறதே ரொம்ப அபத்தமா தான் நமக்கெல்லாம் பட்டுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதை நீங்க சொன்ன மாதிரி எதுக்கு கிளம்ப போறப்ப இந்த மாதிரி ஒரு குண்டு தூக்கி போடணுங்கிறது தெரியல.
ஆமா, ஏன்னா ட்ரம்ப் அடுத்த ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா இந்த ரஷ்யா Ukraine பிரச்சனையில ஒரு தீர்வு கொண்டு வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நிலையில பைடன் இப்படி வந்து கொளுத்தி போட்டு போயிட்டாரு அப்படிங்கிறது தான்.
ம். ஆமா, ஏற்கனவே ட்ரம்ப்பை Putin பேசிட்டு இருக்காங்க தகவலாம் வேற வெளியாகிட்டு இருந்தா அதுக்குள்ள எவ்வளவு தூரம் சிக்கலை பெருசுபடுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் பெருசுபடுத்தணும்னு நினைக்கிறாரு பைடன்.
ம்.
இதுல என்னன்னா யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாம் கொஞ்சம் வார்னிங் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
முக்கியமா ஸ்வீடன், டென்மார்க், நார்வே போன்ற நாடுகள் எல்லாமே துண்டு பிரசுரம் கொடுத்துருவாங்க மக்களுக்கு.
ஆ.
உணவு பொருட்களை நீங்க சேமிச்சு வைங்க அப்படின்னு, உருளைக்கிழங்கு, முட்டை, முட்டைக்கோஸ் இதெல்லாம் சேமிச்சு வைங்க. அதே மாதிரி வந்து இந்த ஷெல்டர் பகுதியெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நார்வே, ஸ்வீடன்ல எல்லாம் அஞ்சு முறை மட்டும் தான் இந்த துண்டு பிரசுரம் கொடுக்கப்பட்டிருக்காங்க ரெண்டாம் உலக போருக்கு பிறகு.
ம்.
இப்ப கொடுத்துருக்கனால அங்க இருக்க மக்கள் கொஞ்சம் அச்சமா தான் இருக்காங்களாம்.
ம். ஓகே.
ஏற்கனவே யூரோப்பியன் எல்லாம் மக்கள் தொகை கம்மியாகிட்டு இருக்கலாம் பேசிக்கிறாங்க. ரஷ்யால இந்த பிரச்சனை இருக்கு.
ம். ம்.
அவரே வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் புதுசு புதுசா உருவாக்கி இனப்பெருக்கம் கொஞ்சம் செய்யுங்க அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு.
ரஷ்ய ராணுவத்துக்கு ஆள் இல்லைன்ட்டு தான் வடகொரியால வந்து ஆளை வாங்கி வந்து போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் அப்ப இருக்கிற எல்லாத்தையும் வந்து முடிச்சு விட்டுட்டு என்ன பண்ண போறீங்க?
ம். அதுதான் இப்படி போய்கிட்டு இருக்கு நிலைமை.
ஆஹ் தமிழர்கள், இந்தியர்கள், என் உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச இசையமைப்பாளர்னா இசை புயல் ஏ ஆர் ரகுமான் தான். அவருடைய குடும்பத்திலிருந்து ஒரு சற்று வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி. Saira Banu உங்களோட வழக்கறிஞர் மூலமாக இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் எங்களோட திருமண உ-, உறவை நாங்க முடிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுட்டு இது வந்து எங்களுக்கு பிரைவசி தேவைப்படுதுங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. காரணம் என்னங்கிறது அவங்களுக்கு தான் வந்து தெரியும்.
ம். ஆமா, அவருடைய மகன் அமீனும் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த கடினமான காலத்துல எங்களுடைய பிரைவசி நீங்க மதிப்பீங்கன்னு நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது அவங்களுடைய பிரச்சனை.
ம் பிரைவசி தான் அதோட ரசிகர்களுக்கு சற்று வருத்தம் அளிக்கக்கூடியதா இருக்கு இந்த செய்தி. விஜய் போல் நானும் உச்சபட்ச நடிகராக இருக்கும்போதுதான் அரசியலுக்கு வந்தேன் சரத்குமார்.
இந்த விளையாட்டில் பண அபாயம் இருப்பதால் பொறுப்புடன் விளையாடவும் டிஸ்க்ளைமர் போடுறாங்க.
அம்மாவிடம் சண்டை போட்டு சாப்பாடு வேண்டாம்னு வீராப்பா போய் படுத்த பிறகு
அம்மா பின்னாடியே சாப்பாடு எடுத்துட்டு வருவாங்கன்னு பார்த்தா ஆளக்கானா. ஆஹா, ஆ வராங்க.
உணவு, உடை, உறைவிடம்.
C type charger.
ஆண்டுக்கு ஒரு கோடிக்கு மேல் வருமானம் பெறுபவர்கள் எண்ணிக்கை மூணு புள்ளி அஞ்சு லட்சமாக உயர்வு.
ம் பட்னி குறியீட்டுல நூத்தி இருபத்தி ஏழு நாடுகள்ல இந்தியாவுக்கு நூத்தி ஐந்தாவது இடம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு விருது கொடுக்கலாம்? நிறைய பேர் இன்னைக்கு லிஸ்ட் இருக்காங்க. ஜோ பைடன் இருக்காரு, ட்ரம்ப் இருக்காரு, அதே மாதிரி மோடி.
ஆமா. ம்.
மோடி ஏன் கொடுக்கணும் அப்படின்னா அவர் தான் குஜராத்தோடைய முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் பிரதமர்.
ம். ம்.
அவ்வளவு போலி போலி multi-specialty hospital வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அதுக்காகவே ஒண்ணு கொடுக்கலாம்.
ம் ம்
இருந்தாலும் தங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை இருந்தாலும் உண்மையை அதை வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ஏடிஎம்கேக்காரங்க, அது முக்கியமா திண்டுக்கல் சீனிவாசன், எடப்பாடியார் ஐயா நம்ம கிட்ட சொல்றாரு, ஆனா யாரும் நீ கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு
ஆமா. ஆ. ம். அவரும் எவ்வளவுதான் சொல்லி பாப்பாரு.
ம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கட்சி போற போக பார்த்தா அங்கே முட்டுச்சந்து அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ஆமா, எங்க போனாலும் கடைசியில அங்க வந்துதான் நிக்கணும், இதுக்கு மேல வந்து ஒரு முன்னேற்றமே தெரியலையே அப்படின்னு அவங்களே பேசிக்கிறாங்க.
ம். அதனால முட்டுச்சந்து அப்படிங்கிற விருதை எடப்பாடி பழனிசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, இன்னும் முன்னாள் அமைச்சர் எல்லாத்தையும் வண்டியில ஏத்தி கொடுத்துடலாம்.
ம். கொடுத்துருவோம்.
நன்றி.
நன்றி.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.